கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் கடிதம் மூன்றாவது முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன் இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலைகளிலும் நமக்கு ஆறுதல் அவசியமாயிருக்கிறது. In our life we need a comfort in all the times. Where to get the comfort? எங்கே ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, அவர் சகல விதமான ஆறுதலுக்கும் தேவன். அவர் என் ஆண்டவர் இருக்கும் பொழுது அவரால் ஆறுதல் கிடைக்கும். ஏன் என்று சொன்னால், His nature is comforting others. கடவுளுடைய இயல்பு பண்பு ஆற்றுப்படுத்துவது. என் ஆண்டவர் ஆற்றுப்படுத்துகிறார் என்பதை புரிந்து கொண்டு ஆறுதல் தேடி அவருடைய சமூகத்தை நாடும் பொழுது அந்த ஆறுதலின் நிறைவிலே மகிழ்ந்து களி கூறுகிற மக்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். வேதம் சொல்கிறது, எந்த உபத்திரவத்தில் இருக்கிறவர்களுக்கும் அவர் ஆறுதல் செய்கிறவர். Day to day life we may face all tribulations. எல்லாவற்றிலும் என் தேவன் ஆற்றுப்படுத்துகிறார். இன்றைக்கு ஆற்றுப்படுத்துகிறவர்களாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் வைக்கிறார். எங்கே உபத்திரவங்களை, சிக்கல்களை, துன்பங்களை சிக்கி தவிக்கிறார்களோ அந்த மக்களை சந்தியுங்கள், அவர்களுக்கு ஆறுதலாய் இருங்கள், ஆற்றுப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நாம் அந்த பணியில எந்த அளவு சிறப்பாய் செய்ய நாம் முற்படுகிறோம்? ஒரு தாய் இறைவனிடத்துல ஒரு மன்றாட்டை வைத்தாள். என்ன? கடவுளே, நான் மரித்ததும் நரகத்துக்கு செல்வதற்கு எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லி. பொதுவாக எல்லா மக்களும் சரீர மரணத்தை சந்தித்ததற்கு பின்பதாக இறைவனோடு சஞ்சரிக்க வேண்டும், இறைவனோடு இருந்து மகிழ வேண்டும் என்று சொல்லி விரும்புவார். ஆனால் இந்த தாய் இதை கேட்டாள். இறைவன் அவரோடு பேசும் பொழுது சொன்னார், நீ ஏன் நரகத்தை கேட்கிறாய் என்று சொல்லி. ஐயா, நான் எவ்வளவு முயன்றும் என் மகனை நல்வழிப்படுத்த முடியவில்லை, அவன் சீர்கெட்டவனாக இருக்கிறான், எனக்கு தெரியும் நிச்சயமாக அவனுக்கு நரகம்தான் கிடைக்கும் என்று சொல்லி.
ஆனால் இங்கும் அவனுக்கு நான் தான் ஆறுதல் செய்கிறேன், அங்கு சென்றால் அவனை ஆற்றுப்படுத்துவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். ஒருவேளை நான் மரணத்துக்கு பின் நரகத்துக்கு சென்றால் என் மகன் நரகத்துக்கு வரும்பொழுது நான் அவனுக்கு ஆறுதலாய் இருப்பேனே என்று சொன்னார். பாருங்கள், ஒரு தாயினுடைய உள்ளம் மகனை பலப்படுத்த ஆற்றுப்படுத்த அர்ப்பணிக்கிறது. அப்படி என்று சொன்னால் என் பராபரன் நம்முடைய எந்த சங்கடங்களையும் மாற்றி அமைக்க, எந்த உபத்திரவங்களையும் விடுவிக்க என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிற அப்படின்னாலே அவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஆற்றுப்படுத்துகிற பணியில அர்ப்பணித்து மற்ற மக்களை ஆற்றுப்படுத்துவோம். கடவுள் நம்மை பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த உலகத்திலே எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதமான தோல்விகளை கண்டு துவண்டு போய், பிரச்சனைகளை கண்டு துவண்டு போய், போராட்டங்களில் சந்திக்க முடியாதபடிக்கு நிர்பந்தமான சூழலை சிக்கி தவிக்கிற மக்கள் உண்டு. கர்த்தாவை, அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். என் பராபரன் அவர்களை ஆற்றுப்படுத்தும். நீர் தருகிற காலங்களே நாங்கள் இப்படிப்பட்டவர்களை சந்திப்போம் என்று சொன்னால் நாங்களும் அவர்களை ஆற்றுப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.